டயபெட்டிஸ் ஜாஸ்தி சீக்கிரம் வர்றதுனாலையும் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுறதுனாலையும் ஹார்ட் கண்டிஷன்ஸும் ஹார்ட் இஷ்யூஸும் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சிருக்கு. கண்ணு தெரியல போய் போர்டு கிட்ட போய் எழுதுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஐ செக்கப் அவசியம். 1958லேயே யூஎஸ்ல இந்த வைரஸ் இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண காமன் கோல்டு வைரஸ். பொதுவாக வந்து முதல்லலாம் நான் என்ன சொல்லுவேன்னா 40 இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஆனுவல் செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து 30 இயர்ஸ்லேயே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து இந்த மிகவும் வயசானவங்க, அதுக்கப்புறம் இம்யூனோ காம்ப்ரமைஸ்னு சொல்லுவோம், அதாவது எதிர்ப்பு சக்தி குறைஞ்சவங்க, இந்த கேன்சர் பேஷண்ட்ஸு, கீமோதெரப்பியில் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, இவங்களெல்லாம் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கண்டிப்பாக ஜுரம் தொடர்ந்து இருக்குன்னா இப்போ வந்து நமக்கு ஹெச்எம்பியை விட நமக்கு வந்து டெங்கு, ஸ்க்ரப் டைஃபஸ் அந்த மாதிரி ஜுரங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம டெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா ஜுரம் தொடர்ந்து இருக்குன்னா மற்ற காரணங்கள், ஃபீவருக்கு உண்டான மற்ற காரணங்களை நம்ம டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரீட் பண்ணுறது தான் நல்லது. கோவிட் மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் கிடையாது. இது காமன் கோல்டு, சாதாரண சிம்பிள் ரெஸ்பிரேட்டரி வைரஸ் தான் இது. இது ஒன்றும் புதுசு கிடையாது, ரொம்ப வருஷமாக இருக்கிறது தான் இது. வருஷம் வருஷம் வர்றதா நமக்கு வந்துட்டு போயிடும். மஞ்சள் தேன்லாம் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு என்ன நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னா நம்ம சயின்டிஃபிக்காக அதை நம்ம ப்ரூவ் பண்ணல, ஆனால் அதோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் நம்ம முன்னோர்கள்லாம் அதை வச்சு தானே இது பண்ணாங்க.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2019ஆம் ஆண்டு சீனாவில் உருவான கொரோனா என்ற வைரஸ் தொற்றின் மூலம் உலகத்தில் பல்வேறு கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் அதனுடைய வைரஸுடைய தாக்கத்தால் பாதிக்கப்பட்டு கொன்று குவிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்போது சீனாவில் HMPV என்ற ஒரு வைரஸ் உருவாகியுள்ளதாகவும் அது பல்வேறு மக்களை கொன்று குவித்து வருவதாக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இதனை அடிப்படையாக வச்சு நம்ம வந்து இப்போது ராயப்பேட்டை அரசு பொது மருத்துவமனையின் பொது மருத்துவத்தில் உள்ள டாக்டர் சுலைமான் அவர்களை சந்திக்க வந்துள்ளோம். அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம விட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். HMPVனா என்ன, மக்கள் இதுக்கு அச்சப்படணுமா படக்கூடாதா, இல்லை வந்து மெல்ல மெல்ல மறைஞ்சு வர அந்த கொரோனா வைரஸ் போல இதுவும் போயிடுமா, இப்போ இதுக்குண்டான காரணிகள் என்ன, இதுக்குண்டான தடுப்பு காரணிகள் என்ன என்ற பல்வேறு தகவல்களை அவரிடத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
டாக்டர், இப்போது கொரோனா வைரஸ் வந்து 2019 உருவாச்சு, சைனாவில் உருவாச்சு. அது அவங்களோட இந்த அவங்க மீட் சாப்பிட்ற பொருள்லேருந்து, மீட்லேருந்தோ இல்லை வந்து இது மற்ற இதுலேருந்து வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு இது வரைக்கும் தெளிவான ஒரு அறிக்கையில்.
ம் ம் ம்
ஆனால் இப்போது உருவாயிருக்கிற HMPV virus அதே மாதிரி வந்து ரொம்ப கடுமையாக இருக்குமா, இல்லை வந்து கொரோனா வைரஸ்க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் டாக்டர்?
இல்லை, கொரோனா வைரஸ்க்கும் இதுக்கும் உள்ள ஒற்றுமைகள் என்னென்னா ரெண்டுமே வந்து நுரையீரலை தாக்கும். கோல்டு, ஃபீவர், மூச்சு திணறல் அந்த மாதிரி வர்ற சிம்டம்ஸோடு வரும். ஆனால் HMPV வந்து ரொம்ப மைல்டு ஃபார்ம் ஆஃப் வைரஸ். இது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. இது வந்து 2000, இன்ஃபேக்ட் 1958லேயே யூஎஸ்ல இந்த வைரஸ் இருக்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஒரு சாதாரண காமன் கோல்டு வைரஸ், ஆர்எஸ்வின்னு சொல்லுவோம், ரெஸ்பிரேட்டரி சின்சிட்டியல் வைரஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து சாதாரணமாக எல்லாத்துக்கும் நமக்கு இந்த மூக்கொழுகிறது, தும்மல், கோல்டு அந்த மாதிரி வர்ற சிம்டம்ஸோட வர்ற ஒரு வைரஸ் தான் ஹெச்எம்பிவி வைரஸ். இது வந்து இப்போ கொஞ்சம் இந்தியாவில் ஆக்சுவலாக வந்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஏதோ 5 கேஸ் ஏதோ டிடெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ப்ரூவ் ஆச்சான்றது இல்லை. 2 பெங்களூரில், 2 சென்னையில், 1 அகமதாபாத்தில். பெரிய அளவில் ஒன்றும் தாக்கத்தை ஏற்படுத்தலை. அப்படியே இருந்தாலும் இது ஒரு சாதாரண காமன் கோல்டு வைரஸ் தான்.
இப்போ கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அது மாதிரி தான் சொன்னாங்க, ஒன்றும் இல்லை சரியாயிடும்.
ம் ம்
இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து அப்போ இருக்கிற மருத்துவரும் சொன்னாங்க, பயப்படாதீங்க, எல்லாருக்கும் வந்து யாரும் பயமுறுத்தலை, பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லி.
ம் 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 ம்
ஆனால் வந்து இருக்க இருக்க நிலைமை வந்து ரொம்ப தீவிரமாக போச்சு.
ம்
அதே மாதிரி இந்த ஹெச்எம்பிவி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அங்கங்கே வருது அப்படின்றாங்க.
ம் ம்
இப்போ இதுக்கு வந்து தடுக்கிறதுக்கு வேண்டிய முன்னெடுப்பு நடவடிக்கைகள்லாம் என்னவா இருக்கும் டாக்டர்?
தடுப்பு நடவடிக்கைகள் என்னன்னா, நம்ம கோவிடுக்கு பண்ணோம் இல்லையா, கையை கழுவுறது, முகத்தை தொடாமல் இருக்கிறது, மாஸ்க் போடுறது, அந்த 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 தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தாலே போதுமானது.
ஆமாம்,
ரெண்டாவது, நம்ம அச்சப்பட வேண்டிய ஒரு பெரிய வைரஸ் கிடையாது இது. இது இது ஏற்கனவே இருந்த வைரஸ் தான். இப்போ அது வந்து கொஞ்சம் யூஸ்வலாகவே அது வந்து இந்த வின்டர் பீரியடில் வந்து யூஎஸில் எல்லா இடத்துலையும் வந்து இந்த வைரஸ் வந்து ஜாஸ்தியாக வரும், இந்த காமன் கோல்டு வைரஸ். ஏன்னா அது வந்து டெம்பரேச்சர் சென்சிட்டிவ், ரொம்ப ஹீட்டில் வந்து இருக்காது. கோல்டு சீசனில் அது வரும், வந்து இந்த மாதிரி காமன் கோல்டு வந்துட்டு போயிடும்.
இப்போ எல்லா வைரஸுமே பார்த்தீங்கன்னாக்கா சைனாலேருந்து தான் வருதுன்னு சொல்கிறாங்க டாக்டர். இதுக்கு உண்டான காரணம் என்ன?
ம் ம்
ஏன்னா அவங்க வாழ்க்கை முறை சரியில்லையா, இல்லை வந்து அவங்க தின்ற பொருளா, இல்லை வந்து அவங்க பயன்படுத்துகிற பொருளா, எதனால இந்த மாதிரி வந்து அங்கேருந்து ஜென்ரேட் ஆகி எல்லாம் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகுது டாக்டர்?
ம் இல்லை, அதாவது வந்து கோவிட் வந்து அப்படி சொன்னாங்க. ஏன்னா வந்து அனிமல்ல இருந்து க்ளோஸ் கான்டாக்ட் வித் அனிமல், அவங்களுக்கு அந்த அது உணவு அந்த அனிமல் மீட்டை சாப்பிட்டதுனால வந்ததுங்கிற மாதிரி கோவிடுக்கு வந்து ஒரு இது இருக்குது. இது வந்து சைனாவில் ஒரிஜினேட் ஆனது கிடையாது. இப்போதைக்கு சைனாவில் அது இருக்குன்னு சொல்லி நியூஸ் வருதே தவிர, இது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஹெச்எம்பிவி வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு காமன் கோல்டு வைரஸ். ஸோ அது நம்ம வந்து ஒரு கண்ட்ரியை நம்ம ப்ளேம் பண்ணுறதுல வந்து அர்த்தம் கிடையாது.
இப்போ இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் டாக்டர்? இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த ஹெச்எம்பிவி வந்து
வைரஸ் இன்ஃபெக்ட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, நம்மளுக்கு கோல்டு வரும், தும்மல் வரலாம், அப்பர் தொண்டை வலிக்கலாம், லேசான காய்ச்சல் வரலாம். ரொம்ப சிவியராக லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்னு சொல்லுவாங்க, அது லங்ஸ் நுரையீரலை பாதிச்சுன்னா மூச்சு திணறல் ஏற்படலாம். அது ரொம்ப மைல்டான முறையில் தான் இருக்கும். இது யாரை மெயினாக தாக்குதுன்னா சிறு குழந்தைகள், மிகவும் வயசானவங்க, அதுக்கப்புறம் இம்யூனோ காம்ப்ரமைஸ்னு சொல்லுவோம், அதாவது எதிர்ப்பு சக்தி குறைஞ்சவங்க, இந்த கேன்சர் பேஷண்ட்ஸு, கீமோதெரப்பியில் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸு, இவங்களெல்லாம் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இப்போ இந்த மாதிரி வந்து சின்ன பிள்ளைகளும் சரி, இந்த மாதிரி முதியோர்கள் நீங்கள் சொன்னீங்களே பேஷண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வைரஸ் தாக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா அவங்க வந்து என்னென்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளலாம் டாக்டர்?
ம் ம் அதாவது வந்து அவங்க என்ன பண்ணணும், இந்த மார்க்கெட் பிளேஸ் இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது. நம்ம கோவிடுக்கு சொன்னோம் இல்லையா?
சரி.
ஸோ கூட்டம் நிறைஞ்சிருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. ஏன்னா இது வந்து ஒருத்தர் இது பரவுற முறை வந்து மூச்சு காற்று மூலமாக பரவுறது தான். ஒருத்தர் இருமுனாலோ தும்முனாலோ அது காற்றுல பரவும். அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு வரும். ஸோ அந்த கூட்டம் நிறைந்த பகுதிகளில் வந்து அவங்கள கொண்டு போகாமல் இருக்கிறது பெட்டர். அதை தவிர சப்போஸிங் அப்படியே போயிட்டாங்கன்னா நம்ம ஹேண்ட் வாஷு, ஹேண்ட் ரப்பு, முகத்தை தொடாமல் இருக்கிறது, மாஸ்க் போட்டுக்கிறது, இது செஞ்சால் போதுமானது.
எதுக்கும் கொசு கடிக்கும், கொசு இது கொசுவால பரவுமா டாக்டர்?
இல்லை இல்லை, பரவாது. இது பரவாது. இது ரெஸ்பிரேட்டரி ட்ராப்லெட்னு சொல்லுவோம். நம்ம தும்முறோம், இருமுறோம், அது வந்து அந்த அந்த ட்ராப்லெட் வந்து அப்படியே காற்றுல பரவும். அதன் மூலமாக வர்றது தான் அது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொன்று கூட சொல்கிறாங்க டாக்டர், இந்த இதனால வந்து நிறைய பேர் வந்து அந்த ஊரில் இறந்துருக்குன்றாங்கல்ல சொல்கிறாங்க. சில செய்திகள் சொல்லுது, சில செய்திகள் சொல்லாமல் இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து இதில் வந்து இறப்புகளுக்கான வாய்ப்புகள் அதிகமாக?
இறப்புக்கு உண்டான வாய்ப்பு இந்த வைரஸுக்கு கம்மி. அதாவது அங்கே வந்து ஹியூமன் மெட்டானுமோ வைரஸ்னால இறந்தாங்களான்றது நமக்கு தெரியல. அது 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 ஜென்ரலாக ஹெச்எம்பி வைரஸில் இறப்புகள் இருக்காது, இறப்புகள் இருக்காது. ஏன்னா இது ஒரு சாதாரண காமன் கோல்டு வைரஸ் தான் இது.
இந்த மாதிரியான குளிர் சீசனில் வந்து மக்கள் சாப்பிடக்கூடிய பொருட்கள்னா என்ன மாதிரியான இருக்கும், சாப்பிடக்கூடாத பொருள்னா என்னன்னு நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்க?
அது உணவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பொதுவாக என்ன செய்யணும்னா நம்ம வந்து எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய புரோட்டீன் ரிச் ஃபுட் நம்ம சாப்பிடணும். நம்ம ஜென்ரலாக கார்போஹைட்ரேட் நிறைய சாப்பிட்றோம். அந்த கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுனால மற்ற அந்த டயபெட்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும். புரோட்டீன் ரிச் ஃபுட், நிறைய காய்கறிகள், பழங்கள், புரோட்டீன் நிறைஞ்ச உணவுகள் சாப்பிட்டாலே நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி இருக்கும். அது சாப்பிட்டாலே போதும். குளிர்ந்த உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். கூல் ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீம் அதை அவாய்ட் பண்ணிக்கணும்.
ஒருத்தருக்கு வந்து ஜுரம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குன்னா அப்போ வந்து இதனோட இந்த HMPV வைரஸோட பாதிப்பாக இருக்குமா, இல்லை வந்து வேற எதனா காரணமாக இருக்குமா டாக்டர்?
இல்லை இல்லை, கண்டிப்பாக ஜுரம் தொடர்ந்து இருக்குன்னா இப்போ வந்து நமக்கு ஹெச்எம்பியை விட நமக்கு வந்து டெங்கு, ஸ்க்ரப் டைஃபஸ் அந்த மாதிரி ஜுரங்கள்லாம் இருக்குது. அதை நம்ம டெஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா ஜுரம் தொடர்ந்து இருக்குன்னா மற்ற காரணங்கள், ஃபீவருக்கு உண்டான மற்ற காரணங்களை நம்ம டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரீட் பண்ணுறது தான் நல்லது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க டெங்கு சொன்னீங்க, டெங்குக்கு முழு தீர்வு இருக்கா? அதாவது முழுசாக குணப்படுத்திட முடியும்? மலேரியாவுக்கு ஒழிச்ச மாதிரி டெங்கு ஒழிக்க முடியுமா டாக்டர்?
கொசு ஒழிச்சாதான் அதை ஒழிக்க முடியும். கொசு ஒழிச்சாதான் ஒழிக்க முடியும். அதுவும் வந்து இந்த என்ன சொல்கிறது, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும், உருமாறிக்கிட்டு இருக்கும். நான் மெயினாக டெங்கு பொறுத்த வரைக்கும் 4 வகை இருக்குது. 4 வகை டெங்கு இருக்குது. ஒரு டெங்கு வகை வந்துடுச்சுன்னா அது திருப்பி நமக்கு வராது, லைஃப் லாங் இம்யூனிட்டி இருக்கும். ஆனால் மற்ற 3 வகையும் வரலாம். மற்ற 3 வகையும் வரலாம். அது செகண்ட் இன்ஃபெக்ஷன், இப்போ டைப் 1 வந்துடுச்சு, ஒரு வருஷம் கழிச்சு டைப் 2 வந்தோன்னா இன்னும் சிவியராக இருக்கும். டைப் 1 வராது திருப்பி நமக்கு. ஆனால் டைப் மற்ற வகையினால வரலாம். அந்த மாதிரி ரெண்டாவது வர்றது வந்து ரொம்ப சிவியாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்க்ரப்டைஸ்ன்னு சொன்னீங்களா டாக்டர், அது எதனால வருது இருக்கு அந்த ஃபீவர்?
அது ஒரு பூச்சிக்கடியினால வருது.
எந்த மாதிரியான பூச்சிக்கடி டாக்டர்?
அது வந்து மைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே
அது வந்து நமக்கு தெரியாது. அந்த நம்ம ஃபீவர் இருக்கிற பேஷண்ட்டை எக்ஸாமின் பண்ணி பார்த்தோன்னா ஒரு சின்ன கடிப்பட்ட தழும்பு இருக்கும்.
ஓகே
அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கும். ஆனால் அதெல்லாம் ட்ரீட் பண்ணக்கூடியது.
ஓகே.
ஸ்க்ரப் டைஃபஸ்க்கு வந்து டாக்ஸிசைக்கிள்னு ஒரு மருந்து இருக்குது. அது கரெக்டாக ட்ரீட் பண்ணோன்னா குணமடைஞ்சிரும்.
நீங்கள் சொல்கிற ஸ்க்ரப்டைஸ் வந்து அந்த நாய் உண்ணின்னு சொல்லுவாங்களே, அதுவாக இருக்குமா? அந்த நாய்ங்க மேலாம் கூட கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்கும் இல்லை அந்த மாதிரி இருக்குது?
இல்லை இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அது இல்லை.
இல்லை வந்து இல்லை சிலந்தி மாதிரி பூச்சியா? அது எந்த மாதிரி, எந்த வகையான பூச்சி டாக்டர்?
அது வந்து ஸ்க்ரப்புன்னு வந்து ஒரு டைப் ஆஃப் பூச்சி. அது வந்து பொதுவாக வீட்டில் இருக்காது, நம்ம வெளியே தான் இருக்கும்.
சரி, வேறு செடி கொடியில் அந்த மாதிரி அது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்போது நீங்கள் இந்த ஹெச்எம்பி வைரஸ்க்கு நீங்கள் அதாவது பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு ஆலோசனைனா என்னவா இருக்கும் டாக்டர்? இது இந்த மாதிரி இந்த மாதிரி இருங்க அப்படின்ற நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, கையில் கழுவுங்க, எல்லாமே சுத்தமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் சில பேர் வந்து லேசாக தலைவலி ஜுரம் வந்தால் கூட நமக்கு அந்த வைரஸாக இருக்குமோ, அவங்களோட நினைப்பே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ம் ஆ ஆ
ஸோ இந்த மாதிரியாப்பட்ட ஆட்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க டாக்டர்?
அதாவது வந்து ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம். ஒன்று வந்து இது பயப்படக்கூடிய கடுமையான ஒரு வைரஸ் கிடையாது. கோவிட் மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் கிடையாது. இது ஒரு காமன் கோல்ட், சாதாரண சிம்பிள் ரெஸ்பிரேட்டரி வைரஸ் தான் இது. இது ஒன்றும் புதுசு கிடையாது, ரொம்ப வருஷமாக இருக்கிறது தான் இது. வருஷம் வருஷம் வர்றதான் நமக்கு வந்துட்டு போயிடும். தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம கூட்டம் நிறைஞ்ச இடத்துக்கு போக வேண்டாம். அடிக்கடி கையை கழுவிக்கணும், மாஸ்க் வேர் பண்ணணும். இது பண்ணாலே போதும்.
இப்போ இந்த வின்டர் சீசன் ஆரம்பித்தாலே எல்லாருக்குமே வந்து காமனாகவே எல்லாருக்குமே சளி அதிகமாக பிடிக்குது டாக்டர்.
ம்
இதுக்கு என்ன காரணம்? வின்டர் சீசனை அந்த அந்த அதனோட சீசனா இல்லை வந்து அவங்களோட உடம்போட கண்டிஷன்?
இல்லை இல்லை, சீசன் பொதுவாக என்ன பண்ணுவோம், அது எப்படின்னா, இந்த வின்டரில் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஒன்று சேர்ந்துருப்பாங்க, அந்த கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்.
சரி
அதனால வந்து ஒருத்தருக்கு இன்ஃபெக்ஷன் வந்தால் ஒருத்தருக்கு வந்துடும். ரெண்டாவது, இந்த மாதிரி வைரஸஸ் வந்து இந்த குளிர் சீசனில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹீட் நமக்கு மேலெல்லாம் வந்து வைரஸே செத்து போயிடும் அந்த ஹீட்டில். ஸோ இந்த குளிர் சீசனில் வந்து அது அது இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஜாஸ்தி. நம்ம கோல்ட் சீசன் எல்லாம் ஒன்றா வீட்டில் இருக்கும்போது ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பரவும். இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, ஃபீவர் ஒருத்தருக்கு வந்ததுன்னா ஒரு வீட்டில் அப்படியே எல்லாத்துக்கும் வந்துட்டு தான் போகுது. தேங்க்ஃபுல்லி இது வந்து மைல்டு ஃபீவர் வந்துட்டு போயிடுது. இது ஹெச்எம்பிவினால் இல்லை, ஜென்ரலாக இப்போ இருக்கிற கோல்டு சொல்கிறேன்.
சரி. இப்போது கொரோனாவில் பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்துதல்ன்ற ஒரு சப்ஜெக்ட் ஒன்று வந்து எல்லாருமே தனியாக இருக்கணும், அவங்க வந்து யார் கூட இது பண்ணக்கூடாது, ஏன்னா காற்றில் படுவது அதெல்லாம் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
இப்போ ஹெச்எம்பிவி வந்து நோய் தொற்று வந்த ஒருவருக்கு அதேமாரி தனிமைப்படுத்துறது நல்லதா இல்லை வந்து அவங்க குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கலாமா?
ம் இல்லை, அதாவது வந்து ஒருத்தருக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா பொதுவாகவே காமன் கோல்டு இருந்தாலுமே வந்து நம்ம வந்து தனியாக இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தவங்களுக்கு பரவாமல் இருக்கும்.
சரி
ஆனால் நம்ம எல்லாரோட சேர்ந்து பழகினோம்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம். அன்லெஸ் அவங்க இம்யூனிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டு இல்லை அவங்களுக்கு ஏற்கனவே வந்துட்டு போயிருந்தா தான் வராது. ஸோ ஒருத்தருக்கு வந்தால் ஒருத்தருக்கு வரும். ஸோ தனிமைப்படுத்துறது வந்து பொதுவாக அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும். பட் திருப்பி நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து உயிர்கொல்லி நோய் கிடையாது. அதனால் அந்த பயம் தேவையில்லை நமக்கு.
சரிங்க. இப்போது முன்கள பணியாளர்கள் சொல்லக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள், அப்புறம் வந்து டிரைவர்ஸு, அப்புறம் இந்த மாதிரியான வெளியில் போய் உணவு நம்ம விநியோகிக்கிறவங்க, அப்புறம் இந்த மாதிரி எங்களை மாதிரியான பத்திரிகையாளர், இந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து இந்த HMPV virus வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நீங்கள் என்ன இருக்கு டாக்டர்?
ம் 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 இது
அதாவது அவங்க கையில் சில நேரத்தில் மாத்திரை இருக்கலாம், இல்லாமல் போகலாம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆ இல்லை, நீங்கள் யூனிவர்சல் ப்ரிகாஷன் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்னதை அந்த அந்த கோவிடுக்கு என்ன ஃபாலோ பண்ணமோ அதை ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஓகே.
ஹெல்த்தி ஃபுட் எடுத்துக்கணும். நமக்கு அப்படியே ஒரு சின்ன கோல்டு ஃபீவர் மாதிரி இருக்குன்னா நம்ம வந்து கூட்டத்துக்கு போகாமல் தனியாக இருந்துக்கிறது நல்லது.
ஹாஸ்பிட்டலுக்கே வர முடியாத ஒரு ரிமோட் பிளேஸில் இருக்கிற ஒரு ஆளுக்கு இப்போ இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் இருக்குது, ஃபீவர் அப்படின்னு இருக்குன்னா, அவர் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஏதாவது இது இந்த என்ன HMPV virus சரி பண்ண முடியுமா?
ம் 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 இல்லை, ஆக்சுவலாக அது வந்து இது வந்து வைரஸ் தான். இதுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து டேப்லெட்டோ ஆன்டிவைரலோ கொடுக்க போகிறதில்ல. சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட், அவங்களுக்கு என்ன இருக்குதோ அதுக்கு ட்ரீட்மெண்ட். ஜுரம் இருந்தாலும் அதுக்கு உண்டான கொடுப்போம். கோல்டுன்னா அதை கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து கொடுப்போம். ஸோ பக்கத்தில் சும்மா சின்ன ஆரம்ப சுகாதார நிலையத்திலையோ இல்லை அடிஷ்னல் சென்டர்லேயோ நம்ம மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம். அதனால் இது வந்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் பண்ணாலே நம்ம பாடியே ஓவர் கம் பண்ணிடும். அந்த வைரஸை 2-3 நாள் ஓவர் கம் பண்ணி நமக்கு வந்து நல்ல குணம் கிடச்சிரும்.
இப்போது கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஈவன் இவங்க என்ன சொல்கிறது, அலோபதி டாக்டர்ஸ் கூட என்ன சொன்னாங்க, மஞ்சள் இதெல்லாம் வந்து வேது பிடிங்க, அதெல்லாம் பண்ணுங்க, நிறைய அந்த அதனோட தாக்கத்தில் நிறைய சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
ஸோ இந்த மாதிரி HMPVக்கு நீங்கள் வந்து என்ன ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்களா? அதாவது ஹாஸ்பிட்டலுக்கே வர முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஒருத்தர் இருக்காங்க, கை வைத்தியம்
இல்லை, அது கை வைத்தியம் செய்யலாம். அதாவது மஞ்சள் வந்து மஞ்சள் தேன்லாம் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குது. நமக்கு என்ன நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னா நம்ம சயின்டிஃபிக்காக அதை நம்ம ப்ரூவ் பண்ணல. ஆனாலும் அதோட இம்பார்ட்டன்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. பட் நம்ம முன்னோர்கள்லாம் அதை வச்சு தானே இது பண்ணாங்க. இந்த இஞ்சி, மஞ்சள், தேன்லாம் கண்டிப்பாக மருத்துவ குணம் இருக்குது. அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இங்கே வந்திருக்கிற நோயாளிகளுக்கு நீங்கள் செக் பண்ணி எதாவது HMPV virus ஏதாவது வந்திருக்காங்க
இல்லை, அந்த சிம்டம்ஸ் இருந்தால் தான் நம்ம பண்ணுறோம்.
பண்ணுறீங்க?
ஆமாம், மோஸ்ட் ஃபீவர் இப்போ வர்றது வந்து சாதாரண வைரல் ஃபீவரும் ஒரு சில டெங்கு ஃபீவரும் வந்துட்டுருக்கு.
ஓகே
அது எல்லாமே ஆக்சுவலாக மார்ட்டாலிட்டியே இல்லை. ராயப்பேட்டா பொறுத்த வரைக்கும் டெத்தே இல்லை, எல்லாம் குணமாகி போயிட்டாங்க.
ஓகே. லாஸ்ட் கொரோனா டைமில் வந்து எவ்வளோ பேர் டாக்டர் இங்கே வந்து இந்த தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எவ்வளோ பேர் குணமாகி போனாங்க டாக்டர்? வாய்ப்பு.
செகண்ட் வேவ்ல வந்து க்ளோஸ் டு 3000 ட்ரீட் பண்ணோம்.
ஓகே.
டெத்து வந்து எங்களது வந்து இன்டென்சிவ் கேர் சென்டர் கிடையாது, இன்டர்மீடியட் கேர் சென்டர் தான் இருந்துச்சு. ஆனாலும் ஒரு சீசனில் அந்த O2 அதாவது இது O2 beds பத்தாதனால நாங்கள் இங்கே அட்மிட் பேட் கேஸும் அட்மிட் பண்ணோம். மார்ட்டாலிட்டி பொதுவாக ராயப்பேட்டாவில் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு டெத்து மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது. ப்ராபப்ளி லெஸ் சிவியர் கேஸ் நாங்கள் வச்சுருந்தனால இருக்கலாம். ஜென்ரலாக வந்து மார்ட்டாலிட்டி ராயப்பேட்டாவில் கம்மியாக இருந்துச்சு.
அடுத்தது இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஹெல்த்தி ஃபுட்ஸ்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ இந்த மாதிரி வின்டர் சீசன் எடுத்துக்கூடிய நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸ்னால் என்ன என்ன நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறீங்க?
ம்
நார்மல் ஃபுட்ஸ்னால் என்ன மாதிரி?
நார்மல் ஃபுட் வந்து எதிர்ப்பு சக்தி நிறைஞ்ச ஃபுட்டுன்னா நம்ம வந்து லைம் வந்து லைம் எலுமிச்சம்பழம் வந்து நல்ல விட்டமின் சி, இந்த all citrus fruits வந்து விட்டமின் சி நிறைய இருக்கும். இந்த சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாத்துலேயுமே வந்து எதிர்ப்பு சக்தி, விட்டமின் சி வந்து நம்ம பாடிக்கு தடுப்பு சக்தி உள்ள ஒரு அது நிறைய உட்கொள்ளலாம். ஆப்பிள், மாதுளம்பழம் எல்லாமே வந்து எதிர்ப்பு சக்தி கொடுக்குற உணவுகள் தான். ஆல் these are protective ஃபுட்னு சொல்லுவோம். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றவங்க நான்வெஜ் சாப்பிட்லாம். இந்த சிக்கன், ஃபிஷ் எல்லாம் ப்ரோட்டீன் ரிச் தான். அது சாப்பிட்றதுனால நல்லது தான் அது. இதை தவிர அந்த நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த மஞ்சள், இஞ்சி, தேன் இதெல்லாம் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் சொல்லக்கூடிய எதனா அது அறிவுரைகள் எதனா இருக்குங்களா டாக்டர்? ஸ்கூலுக்கு பசங்க போயிட்டு இருக்காங்க,
ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னா வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா ஸ்கூலுக்கு போக வேண்டாம். ஏன்னா நம்ம உடம்பு சரியில்லாமல் நம்ம வந்து ஆப்சன்டீசம் வேணாம்னு சொல்லி நம்ம அனுப்பி விட்டுருவோம். போனோன்னா எல்லா குழந்தைங்களும் அப்படியே பரவும். ஸோ அது ஒன்று பண்ணாலே போதும். நம்ம உடம்பு சரியில்லைன்னா அன்னைக்கு லீவ் போட்டு இருந்துட்டு அப்புறம் படிச்சுக்கலாம் நம்ம.
அடுத்து லாக்டவுன் வருமா அப்படின்லாம் கூட யோசிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுமாதிரி இந்த HMPV வைரஸ்க்காக வேண்டி லாக்டவுன்லாம் போட வேண்டிய சூழ்நிலை வருமா?
கண்டிப்பாக வராது, கண்டிப்பாக வராது.
கண்டிப்பாக வராது. இது வந்து கொரோனா வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவுச்சு முதல்ல, அதுக்கப்புறமா இன்னும் அதிகமாக ஆச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இந்த HMPVயோட தாக்கம் வந்து எப்படி இருக்கு டாக்டர்? இதோட அப்படியே போயிடுமா, இல்லை வந்து மறுபடியும் வந்து ரொம்ப கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சிவியராக வந்து எல்லா இடத்துலையும் ஜுரம் வர்றது அந்த மாதிரி எதனா வருமா?
இல்லை இல்லை இல்லை, அதாவது கோவிட் வந்து நிறைய மியூட்டேஷன் இருந்து அது இன்ஃபெக்டிவிட்டி வந்து அதில் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. அதாவது அந்த நோய் பரவுற சக்தி அதுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. HMPV அந்த அளவுக்கு பொட்டன்ட் ஹை ஸ்ப்ரெட்டிங் வைரஸ் கிடையாது. ஸோ அண்ட் சிவியர் வைரஸும் கிடையாது. அதாவது நோயோட தாக்கமும் வந்து கோவிட் அளவுக்கு இருக்காது.
ஓகே
மைல்டு ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸோட போயிடும் அது.
ஓகே. இதுக்கு வந்து இந்த வெண்டிலேட்டர் அந்த இதெல்லாம் இதுக்கும் வந்து ஆக்சிஜன் அந்த மாதிரி எதனா நிறைய வச்சு ஆக்சிஜனுக்காக ஓடினாங்க இப்போ கொரோனா டைமில்.
ஆக்சுவலாக வந்து அந்த செகண்ட் ஃபேஸுக்கு அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டாலே வந்து எல்லா பெட்டுக்கும் ஆக்சிஜன் இருக்குது. எல்லா வார்டுலேயே வந்து எல்லா பெட்டுக்கும் ஆக்சிஜன் இருக்குது. ஸோ அந்த கவலை தேவையில்லை நமக்கு. ஆக்சிஜன் சப்ளையும் ஆடிக்குவேட்டாக இருக்குது, ஆக்சிஜன் பெட்ஸும் ஆடிக்குவேட்டாக இருக்குது. இது HMPVக்கு வந்து அந்த அளவுக்கு தேவை இருக்காது. பட் வேற ஏதாவது நோய் வந்து ஆக்சிஜன் தேவைப்பட்டா ஆடிக்குவேட் சப்ளை அண்ட் பெட்ஸ் இருக்குது.
ஆல்ரெடி வந்து கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த HMPV வந்து வந்தாக்கா அவங்களுக்கு வந்து அதுலேருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு மருந்து மாத்திரை கொடுத்தா போதுமா, இல்லை வந்து அந்த HMPV வந்தனால இருக்கிற நோய் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்குமா டாக்டர்?
இல்லை இல்லை, அதாவது வந்து சிறு குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கேன்சர் பேஷண்ட்ஸ், இம்யூனோ சப்ரசன்ஸ்னு சொல்லி அந்த எதிர்ப்பு சக்தி குறைக்கிற மெடிசன்ஸ் எல்லாம் போட்டுட்ருப்பாங்க அவங்க, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், இவங்களுக்கெல்லாம் வந்து சிவியாரிட்டி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். 2 நாள் இருக்குது, 4 நாள் இருக்கும், அப்புறம் இப்போ சரியாயிரும்.
அவங்களுக்கு மற்றவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்க எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக அந்த நோய் கான்டாக்ட் பண்ணிப்பாங்க. போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
இதுக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் மாஸ்க் ரொம்ப அவசியம் டாக்டர்?
மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது.
மாஸ்க்.
இம்யூனோ காம்ப்ரமைஸ் பேஷண்ட் இருக்காங்களே, அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ், அந்த டயபெட்டிக்ஸ்லாம் பொது இடத்துக்கு போகணும்னா மாஸ்க் போட்டுக்கிறது நல்லது.
ஓகே, மற்றவங்களுக்கு மற்ற பொதுமக்கள் வந்து மாஸ்க் போட்டுட்டு போகணுமா?
அந்த அளவுக்கு தேவையில்லை.
நீங்கள் அந்த அளவுக்கு எம்பசைஸ் பண்ண மாட்டீங்க.
பொதுவாக மாஸ்க் போடுறது நல்லது. நீங்கள் வந்து ஜென்ரலாகவே வந்து நம்ம மற்ற வைரஸையும் நம்ம தடுத்துக்கலாம். இப்போ கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா வந்து கோவிட் தவிர மற்ற எல்லா வைரஸ் இன்ஃபெக்ஷனும் ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷனும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா எல்லாரும் மாஸ்க் போட்டுட்டு இருந்தோம்.
தொடர்ந்து மாஸ்க் போட்டாக்கா வந்து நம்மளோட மூச்சோட பேலன்ஸ் வந்து இதுவாகுமா டாக்டர்? அது பாதிக்கப்படும்?
இல்லை, அதாவது வந்து சிம்பிள் 3 ப்ளை மாஸ்கில் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. அது வந்து O2 சப்ளைலாம் கரெக்டாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஒரு மனுஷனும் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த வயசில் வந்து டாக்டர் வந்து வந்து அவங்களோட பிளட் செக்கப் பண்ணணும், எந்தெந்த வயசில் வந்து கண் செக்கப் பண்ணணும். சில பேருக்கு ஒன்றுமே தெரியாமல் ஓடுறாங்க ஓடிறாங்க, எதனா ஒன்றுனா தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க.
ம் ம் ம்
ஸோ டாக்டர்ஸோட ப்ரிஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஸோ ஆஸ் ஏ டாக்டராக வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க டாக்டர்? இப்போ ஒரு 20 வயசு பையனா அவனுக்கு என்ன செக் பண்ணணும், 30 வயசு தான் ஒருத்தருக்கு, 10 வயசுலேருந்து அந்த மாதிரி எதுனா உங்களால் சொல்ல முடியுமா டாக்டர்?
ம் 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 அதாவது பொதுவாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த வேக்சினேஷன் வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டாலே போதும்.
சரி டாக்டர்.
மற்றபடி குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஏதாவது செஞ்சால் பார்த்தா போதும். பொதுவாக வந்து முதல்லலாம் நான் என்ன சொல்லுவேன்னா 40 இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஆனுவல் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து 30 இயர்ஸ்லேயே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து இந்த இப்போ மெயினாக வந்து மோர் தென் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் டயபெட்டிஸோட தாக்கம் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப ஜாஸ்தி. நிறைய சின்ன வயசு பசங்களுக்கு, சின்ன வயசு ஆளுங்களுக்கே வந்து டயபெட்டிஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், உணவு பழக்கங்கள், நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, அன்ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றதுனால வர்றது தான். ஸோ 30 இயர்ஸுக்கு மேலேயே வந்து நம்ம ஆனுவல் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. காம்ப்ரஹென்சிவ் செக்கப் எல்லாமே பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டயபெட்டிஸ் ஜாஸ்தி சீக்கிரம் வர்றதுனாலையும் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுறதுனாலையும் ஹார்ட் கண்டிஷன்ஸும் ஹார்ட் இஷ்யூஸும் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சது. 40-45 இயர்ஸ்க்கு மேலே தான் நாங்கள்லாம் இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வரும். இப்போ 30 வயசு ஆளுங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது சாதாரணமாயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த smoking, alcohol and life style, நம்ம சாப்பிட்ற உணவு. ஸோ 30 இயர்ஸ்க்கு மேலே வந்து ஆனுவல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ வந்து 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க டாக்டர்? அவங்களுக்கும் அதே தானே அது?
30 இயர்ஸ்க்கு மேலே பண்ணணும். 50 வயசு மேலே உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே. இந்த ஐ டெஸ்ட் எல்லாம் பண்ண சொல்லுவாங்களே சில பேர் வந்து, அதெல்லாம் வந்து எந்தெந்த ஏஜில் பண்ணலாம்?
ஆமாம் ஆமாம். ஐ டெஸ்ட் வந்து பொதுவாக என்னன்னா குழந்தைங்களுக்கே பண்ணணும்.
ஓகே
குழந்தைங்களுக்கே பண்ணணும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கே வந்து அந்த சில அந்த போர்டு தெரியாமல் முன்னாடி போய் எழுந்துனாங்கன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சி கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அந்த கண் பார்வை குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
சரி.
அதனால் குழந்தைங்க எல்லாமே பண்ணிக்கணும். ஆனுவலாக வந்து ஐ செக்கப் பண்ணிக்கணும். அடல்ட்டு வந்து நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு வந்து அந்த தலைவலி, தூரத்து பார்வை தெரியாமல் இருக்கிறது தெரிஞ்சிடும். அவங்க அவங்க செக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து தெரியும். குழந்தைங்க தான் வந்து தெரியாமல் போய் கண்ணு தெரியல போய் போர்டு கிட்ட போய் எழுதுறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஐ செக்கப் அவசியம்.
இப்போ நீங்கள் இது வரைக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் சந்திச்ச ஏதாவது ஒரு கொஞ்சம் சிக்கலான ட்ரீட்மெண்ட்டு நான் வந்து நாங்கள் ராயப்பேட்டையில் வந்து நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது கோவிட் டைமில் என்னாச்சுன்னா, அப்போ பெட்ஸ் எல்லா இடத்துலையும் ரொம்ப தட்டுப்பாடு. அப்போ ஒரு 35 வயசு ஆள் ஒருத்தர் பெட் எங்கேயுமே கிடைக்காம இருந்தார். லங்ஸ் வந்து 100% லங் இன்வால்மெண்ட்டோட வந்தார். 100% நுரையீரல் பாதிப்போட வந்தார். நாங்கள் வந்து நீங்கள் வேறு ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் எம்எம்சிக்கோ ஸ்டான்லிக்கோ போங்கன்னு சொன்னோம். இல்லை பெட் இல்லாதனால நாங்கள் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணி 3 நாளில் அவருக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டார். அதே நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு 20% இன்வால்மெண்ட்டோட வந்து படிப்படியாக மோசமாகி உயிரிழந்த பேஷண்ட்டும் பார்த்துருக்கோம். இந்த பேஷண்ட் வந்து நல்லா ஆகி போனார். 35 வயசு தான். வரும்போது 100% லங் இன்வால்மெண்ட், பெட்டே கிடைக்கல. சரி பெட் இல்லைன்னு சொல்லி இங்கே சேர்த்தோம், சேர்த்து நல்லா ஆயிட்டேன்.
அப்புறம் நீங்கள் உங்களோட தனிப்பட்ட இந்த உங்களோட மருத்துவத்துறையில் நீங்கள் சாதிச்ச ஒரு விஷயமான்ற ஏதாவது இருக்கும், அது கண்டிப்பாக கட்டாயம் இருக்கும். நிறைய பேருக்கு. ஏன்னா ஒரு எல்லாமே எல்லாம் இங்கே இருக்கிற எல்லாமே ஒரு ஒரு டாக்டர்ஸ் அண்ட் பேஷண்ட் தான்.
இல்லை, நாங்கள் இங்கே என்ன ராயப்பேட்டாவில் என்ன பண்ணோம்னா, ப்ரொஃபஸர் பரந்தாமன் இருந்தார். அவர் எனக்கு சீனியர். அவர் இருக்கும்போது நாங்கள் அவர் இன்னும் 2 சீஃப்ஸ், சாமுவேல் தினேஷ்னு சொல்லி ஒருத்தர், அப்புறம் வெங்கடேஸ்வரன் எல்லாம் செஞ்சு டாக்ஸிகாலஜி, அது டாக்ஸிகாலஜி வந்து அந்த விஷத்தை சாப்பிட்டு வர்றது, அந்த பாய்சன் சாப்பிட்டுட்டு வர்ற பேஷண்ட்ஸுக்கு வந்து எங்களுக்கு வந்து இது வரைக்கும் புக்கு கிடையாது படிக்கிறதுக்கு. நம்ம வந்து அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு இல்லைன்னா ஃபாரன்சிக் மெடிசனில் அந்த சப்ஜெக்ட் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம வந்து படித்து ட்ரீட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ டாக்ஸிகாலஜிக்கு புக் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குன்னு ஒரு புக்கு எழுதி பப்ளிஷ் பண்ணோம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, போன வருஷம் நம்ம கலெக்டர் கையில் வந்து ரிப்பப்ளிக் டேயில் வந்து அவார்டு வாங்கினேன்.
Thank you doctor.
Thank you sir, thank you, வணக்கம்.